ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஏன்னா ஒரு இதில் வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்மள வந்து சரியாக வந்து நடந்துக்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து நம்மளுக்கு இப்போ நடக்கிற விஷயத்தையும் நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தையும் ரொம்ப நினச்சிக்கிட்டு இது பண்ணிகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அதில் நம்ம இப்போ இருக்கிற விஷயத்தையே ஒழுங்காக செய்ய முடியாமல் போயிடும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் வந்து நான் எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன், இது மாதிரி வந்து நீ எக்ஸாம் எழுதுகிறபடி எழுதுன, நான் வந்து அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை உனக்கு. ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து நம்ம டக்குன்னு வந்து முடிவு பண்ணிட முடியாது. எக்ஸாம் வந்து நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்க, நான் அந்த அளவுக்குலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணலைண்ணே அப்படின்னோடனே, ஏம்மா எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ ஓரளவு எழுந்தேன், போன வருஷம் தான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரியே வந்து இந்த வருஷமும் ஒரு 1 வீக் தான் டைம் இருக்கேம்மா, ப்ரிப்பேர் பண்ணுமா அப்படின்னோடனே, இல்லைண்ணே எனக்கு என்னமோ மனசே சரியில்லைண்ணே. ஏன் இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, உன் புருஷன் பண்ணத்தை நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா நீ உட்காந்தே இருக்க வேண்டியதுதான், நீ அதையெல்லாம் யோசிக்காதம்மா, நீ படிக்கிற வேலையை பாரு, அதுக்கப்புறம் தானாக அவனாக தேடி வருவான், நீ வேலைக்கு போனேன்னா கண்டிப்பாக தானாக தேடி வருவான் அப்படின்னோடனே சரின்னு எனக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி அண்ணன் சொல்கிற மாதிரி கொஞ்சம் வேலையெல்லாம் கிடச்சிச்சு, நல்லா சம்பாரிச்சோன்னா நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஈகோ போயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பணங்கிறதுனா என்னோடய பணமாக இருக்கிற வயசு தான் அவர் இன்னும் அந்தளவுக்கு கொண்டாந்து கொடுக்கல. விவசாயம்லாம் இருக்குது, இருந்தாலும் வந்து வயலுக்கு போனால் தானே வந்து ஓரளவு நல்லா பார்க்க முடியும். அதனால வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி ஒன்றும் வேண்டாம், நம்மளுக்கு எதாக இருந்தாலும் வந்து நம்மளாவே வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நானாகவே வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இவரும் வெளிநாடு கிளம்பிட்டார். வெளிநாடு கிளம்புனதுக்கப்புறம் பணம் அனுப்ப அனுப்ப வந்து ஓரளவு நல்ல இடமா ஒன்று வாங்கணும், அந்த இடத்த வாங்கி நம்ம நல்ல வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மட்டும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இது கிடைக்கிறதுங்கிறது சாமானியம் கிடையாது. அதில் நம்ம வந்து எந்த அளவுக்கு கால் ஊனி நம்ம வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கிறதே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா நம்மளால் வந்து இப்போ இருக்கிற நிலமையில வந்து நம்மளுக்கு வந்து போக போக வேறு வேறு விஷயங்கள்ல நம்மளால் வந்து இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்து முடிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நமக்கு இப்போ இருக்கிற நிலமைய யோசித்து வந்து வந்த இதுதானே தவிர நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக கொண்டுட்டு போவோம். நம்ம வெளிநாடுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. அதை வந்து நம்ம வந்து இதில் இது பண்ணுறதுனால எல்லாம் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் சொல்லலை, அம்மாக்கிட்ட யார்கிட்டையுமே சொல்லலை. ஏன்னா அவளோட இஷ்டம், ஏன்னா வாங்கி திங்க இதெல்லாம் வந்து அவளோட இஷ்டம், அதில் நம்ம வந்து என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாகவே வந்து இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்து எல்லாமே கால் பண்ணிச்சுங்க. கால் பண்ணி பேசினுச்சுங்க. ஏன்னா வந்து அதுங்களுக்கு நம்ம இது மாதிரி இப்படி திட்டிவிட்டாரு அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கவலையாக தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த கவலையெல்லாம் இல்லை, கொஞ்சம் சந்தோஷமாகவே வந்து மாறிட்டாங்க. ஏன் அப்படின்னா என்னால் தான். நான் வந்து முன்னாடி என்ன சொன்னேன் அப்படின்னா, ரொம்ப அழுதுகிட்டே இருக்காதீங்க, அழுதோன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு சாதாரண சின்ன விஷயங்கள் கூட மறைஞ்சு போயிடும், அதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு பல நாட்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அதனால் அதெல்லாம் இப்போ புரிஞ்சுக்க முடியுதுப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி சரி ஓகே ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து எதுவும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, போக போக நீங்களே பார்த்துக்கங்க.